அதுபோக அவரோட கட்சி இதை நான் வந்து வெளிப்படியா சொல்றதுல எனக்கு என்ன தயக்கம் இல்லை கொடுத்த தைரியம் அவங்க தான் தேமுதிக கட்சிக்கு வாக்களித்த வாக்காளர்கள் எல்லா வகையிலும் நான் உங்களுக்கு இங்கிட்டு வந்ததுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதான் நிறைய பேர் சொன்ன மாதிரி

அந்த நடிகர்களுக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வாய்ப்பு கொடுத்தார் உங்க வீட்டு பிள்ளைய நான் சொல்றேன் உன்னோட படத்தில் எப்பயாவது நானும் நீயும் சேர்ந்து நடிக்கணும்னு ஒரு ஆசை தான் நான் நான் உனக்காக ஒரு படத்தில் நான் உனக்காக அதே மாதிரி கேப்டன் எப்படி வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக அமைச்சு கொடுத்தாரோ என்ன நீ பயன்படுத்திக்கிறதுக்கு உனக்கு ஆசையா இருந்தா நான் இருக்கேன் உனக்கு அதனால வந்து வெறும் வார்த்தையால நான் சொல்ல எப்போ நீ சொல்றியோ அது ஒரு நல்ல திரைப்படமா ஒரு தூணா இருந்து நீயும் இதே மாதிரி அப்பா மாதிரி ஒரு பெரிய ஸ்தானத்துக்கு வரணும்ன்றது என்னோட ஆசை அது நான் பரிகாரமா நான் நினைச்சுக்கிறேன் ஏன்னா எனக்கு என்னமோ தெரியல இவர் வந்து பார்க்கும் போதெல்லாம் அது உங்களுக்கும் இருக்கும் உங்க குடும்பத்துக்கும் இருக்கும் தைரியம் எதை பத்தியும் யோசிக்க மாட்டார் தைரியமா இங்கிட்ட இருக்கிறது தான் பேசுறது என்ன போல் வாழ்க்கை இங்கிட்ட இருக்கிறது வந்து அப்படியே வந்துடும் இல்லை அவர் என்ன நான் ஒரு வாட்டி உங்களுக்கு வீட்டுக்கு வந்தேன் வந்து அண்ணனை சந்திக்கும் போது அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க உங்களுக்கு ஒன்று தெரியுமா அந்த பத்திரத்தை கொண்டு வரும்போது முதல்ல டாக்டர் வந்து மூணு நகையெல்லாம் எடுத்துரு முதல்ல எடுத்துரு இந்த பத்திரத்தை வைக்கணும் ஏன் நகை கூட வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா தெரியல அந்த பத்திரத்தை வந்து கொண்டு வந்து வைக்கும் போது வந்து எங்களுக்கே நாங்க வியத்து பார்த்தோம் அப்படி அந்த பத்திரத்தை வந்து ஒரு பொக்கிஷமா வந்து வச்சார் பார்க்கறதுல அப்படின்னு சொன்னாங்க அதுதான் வந்து அந்த மேதாவி அதுதான் சொல்றேன் இந்த இன்னைக்கு இருக்கிற கூட்டம் மட்டும் இல்ல எப்போ ஒரு அவரோட போட்டோ இருந்தாலும் இல்லாட்டியும் எல்லார் மனசுமே இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து விஜயகாந்த் மஞ எல்லாரும் சொன்ன மாதிரி பேரரசு சார் சொன்ன மாதிரி இந்த தமிழ்நாடு வந்து ஒரு பண்றோம் ஒரு தமிழ்நாட்டுல ஒரு எல்லோரையும் ஒரே குடும்பம் அப்படின்னு நம்பி கொண்டு வந்து அந்த ஒரே உணர்வோல ஏன் எல்லாரும் பேசுறாங்கன்னா அவர் அப்படி எல்லாரும் பார்த்ததுனால சும்மா வந்து பேசணும்னு அவசியமே கிடையாது இருக்கிற அத்தனை பேர் வாய்ப்பு கொடுத்து பேசின அத்தனை பேர் வந்து மனசார பேசுற காரணம் வந்து அவர் அப்படி வந்து அவரை பார்த்துட்டாங்க ஒரு தம்பியா ஒரு எல்லாரையும் ஒரு சரிசமாக பார்க்குற நபர்கள் நம்ம சினிமாவில் வந்து பார்க்க முடியாது நான் ஓப்பனாக சொல்றேன் ஈகோன்ற விஷயம் எல்லாருக்கும் இருக்கும் ஆனால் ஈகோ இல்லாத மனிதர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு சினிமா தான் ஒரு முன்னுதாரணமாக உதாரணமா இருக்கிற வந்து கேப்டன் விஜயகாந்த் நஷ்டம் அடையக்கூடாது ஐம்பத்தி நாலு இயக்குநர்கள் புதுமுக இயக்குநர்கள் அதுவும் டிஎஃப்டி இயக்குநர்கள் வந்து அறிமுகப்படுத்தின ஒரே எனக்கு தெரிஞ்சு உலக நாயகன் வந்து கேட்டது ஐம்பத்தி நாலு பேர் யாரு வந்து கொடுப்பாங்க வாய்ப்பு நீங்க சொல்லுங்க நீங்க இருக்கிற காலகட்டத்தில் ஒரு புதுமுக இயக்குனர் வந்து அலுவலகத்துக்கு வருதுக்கே வந்து யோசிப்பாங்க ஒரு ஒரு பெரிய நடிகர் போய் அணுகணும்னா வந்து யோசிப்பாங்க நமக்காக கேட்பாங்களா அப்புறம்

இந்தியா இந்தியாவுக்கே வந்து பெருமை செலுத்தக்கூடிய ஒரு மனிதர் ஒரு நடிகர் இது வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு சொல்றோம் இந்தியாவிலே இவர் வந்து பண்ண சாதனை வந்து யார் எந்த நடிகரும் பண்ணதே இல்லை யாருக்கும் அந்த தைரியமும் வராது யாருக்கும் அந்த கிடையாது நான் ஓப்பனா சொல்றேன் எத்தனையோ பேர் இப்ப நான் நானும் புதுமுக இயக்குநர்கள் வாய்ப்பு கொடுக்குறோம் எல்லாருக்கும் எல்லாரும் கொடுக்குறோம் ஆனா ஐம்பத்தி நாலு இயக்குநர்கள் வந்து அந்த டைம்ல வந்து அவர் கொடுத்து எனக்கு இவர் மூலியமா இவர் ஆர்கே சௌத்ரி சார் வந்து அவரோட அசோசியேட்டர் நான் சேரணும்னு சொல்லி எங்க அப்பா கிட்ட வந்து கெஞ்சி அப்போ ஒரு வாட்டி அவரை சந்திச்சு நான் கேட்டேன் நான் புலமே சார் கேப்டன் உருவாக்குறேன் நான் அப்படி பார்க்கும் போது டிஎஃப்டி சொல்லி டிஎஃப்டி ஒரு ஆசை வந்தது ஆ அண்ணன் சிலோனி சார் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர் சேரணும் அப்படின்னு சொல்லி வந்து கேப்டன் படங்கள் எல்லா நடிகர்களும் சரிசமமா வளர வச்சு எல்லா இயக்குநர்களும் சரிசமா வளர வச்சு எல்லா தயாரிப்பாளர்களும் நீங்க ஒரு தயாரிப்பாளர் சொல்ல சொல்லுங்க எனக்கு எனக்கு வந்து அவர் மேல ஒரு அவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னு எல்லாம் எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாரும் கம்ப்ளைண்ட் இருக்காங்க ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாத ஒரே நடிகர் எந்த கம்ப்ளைண்டும் கிடையாது எந்த சங்கத்திலயும் எந்த கம்ப்ளைண்டும் கிடையாது இந்த மனிதர்

ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதாவது சந்தோஷமா இருக்குன்னு ஏன் சொல்றேன்னா இவர் சிரிக்கிறாரு இந்த நேரத்துல வந்து இவரை பத்தி இத்தனை பேர் வந்து பேசி இத்தனை இத்தனை தரப்பாளர் சங்கம் இயக்குநர்கள் சங்கம் எல்லாம் விவசாயிகள் சங்கம் இவங்கெல்லாம் வரணும்னு அவசியமே கிடையாது நான் கூப்பிட்ட உடனே வந்ததுக்கு காரணம் வந்து இது சும்மா ஒரு கட்டளைக்காக நாங்க வர சொல்லணும் அது அப்படின்லாம் இல்லை உங்க அப்பாவுக்காக தான் வந்தாங்க நாங்க கூப்பிட்டதுனால போட்ட முயற்சி நாங்கள் கீழே போட்டோம் அடியர் சங்கம் அழைக்கிறது ஆனால் கீழே இருக்கிற அடியர் சங்கம் பார்க்கல ஏன்னா அவர் தான் உருவாக்கினாங்க அடியர் சங்கம் இருக்கிற அந்த அந்த போட்டோ பார்த்து தான் எல்லாரும் வந்துருக்காங்க அந்த வகையில் வந்து கண்டிப்பாக இந்த சாமி வந்து மேற்கொண்டு இந்த கலைத்துறைக்கும் சரி மக்களுக்கும் சரி உங்கள் சார்பாக வந்து கண்டிப்பாக வந்து அந்த நற்பணிகள் அந்த நல்ல விஷயம் நல்ல நல்திட்டங்கள் மேற்கொண்டு நடக்கும் நான் நம்புகிறேன் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் நீங்கள் பேரும் நல்லா இருக்கணும் அம்மா ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க சார் பக்க பலமாக இருந்தார்